வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம ஹரியானா மாநிலத்தில் இருக்கிற மனசா அப்படின்னு சொல்லக்கூடிய கோவிலில் நடந்த இரண்டு அற்புதமான நிகழ்வை பற்றி தான் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹெட்ஃபோன்ஸ் போட்டுக்கோங்க, நான் சொல்கிறத அப்படியே இமேஜின் பண்ணிக்கோங்க. நான் தான் அபி, இதுதான் என் Abi voice channel. Let's start. முதல் நிகழ்வு பார்த்தீங்கன்னா, ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கிற ரமேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆட்டோ டிரைவருக்கு பதினாலு வயசான அர்ச்சனான்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் குழந்தை இருந்திருக்கு. இவர் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வாழ்க்கையில கஷ்டப்பட்டிருக்காரு. அந்த கஷ்டத்துக்கு சேர்க்கறது மாதிரி இன்னொரு கஷ்டமும் இருந்திருக்கு. என்ன அப்படின்னா, அவங்க பெண் குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா இதய நோயான கான்ஜினென்டல் டிஃபெக்ட் வந்திருக்கு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா டாக்டர்கிட்டையும் சொல்கிறாங்க. இதுக்கு டாக்டர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, உன்னுடைய குழந்தை சில மாதங்கள் மட்டும்தான் உயிர் வாழ்வா அப்படின்னு. இதை கேட்ட ரமேஷ் ரொம்பவுமே சோகமாகறாரு. தன்னுடைய உறவும் அந்த ஒரே ஒரு பெண் குழந்தை அர்ச்சனை தான், இவெல்லாம் நான் இப்படி உயிர் வாழ்வேன்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கஷ்டப்படுறாரு. அந்த சமயத்துல தான் இவருக்கு மனசா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தேவி கோவிலை தெரிய வருது. இந்த கோவிலை பத்தி நான் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இந்த கோவில் அகில உலகத்தின் ஆசைகளையும் வேண்டுதலையும் நிறைவேற்ற ஒரு தேவி. அதாவது நம்ம மனசுல ரொம்பவுமே முழு நம்பிக்கையோடையும் பக்தியோடையும் ஒரு விஷயத்த அந்த தேவி கிட்ட முழுமையா சொன்னோம்னா அது கண்டிப்பா நிறைவேறும்னு சொல்லிக்கிட்டு தான் இந்த கோவில்ல ஒரு பெரிய நம்பிக்கை இருந்திருக்கு. இத இந்த விஷயத்த எப்படியோ ரமேஷுக்கும் தெரிய வருது. இதனால ரமேஷ் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஊர்ல இருந்து நானூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற அந்த கோவிலுக்கு நடைப்பயணம் செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வாரம் காலம் கழிச்சு அந்த கோவிலுக்கும் போய் சேர்றாரு. அதுக்கப்புறமா அவர் சேர்ந்த அந்த நாள் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம் இருந்திருக்கு அந்த கோவில்ல. இருந்தாலும் நான் கோவில் எப்படியோ சாமியை பார்த்து தான் தீருவேன்னு சொல்லிக்கிட்டு எப்படியோ மனசா தேவியை கண் முன்னாடி பார்க்குறாரு. பார்த்த உடனே அவர் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அழுது, எனக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை நீங்கள் தான், என்னுடைய குழந்தைய நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழுதுருக்காரு. அவர் அழுதுட்டு இருக்க அதே செகண்ட்ல பார்த்தீங்கன்னா தேவிக்கு பக்கத்துல இருக்கிற தீப ஒளி பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பிரகாசமாக எரிஞ்சிருக்கு. இதை பார்த்துட்டு இருந்த அந்த பூசாரி ரமேஷ் பக்கத்துல வந்து, நீ ஏதாச்சும் வேண்டியிருப்ப, அது கண்டிப்பா நிறைவேறும்னு சொல்லிக்கிட்டு அவருக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. இதை கேட்ட ரமேஷ் ரொம்பவும் சந்தோஷமா அந்த தேவிக்கு நன்றி சொல்லணும் வகையில இரவு நேரம் வரை வெயிட் பண்றாரு. அதுக்கப்புறமா கோவில் நடையும் பார்த்தீங்கன்னா சாத்தப்படுது. அதுக்கப்புறமா திரும்பவும் அவர் ரொம்பவுமே அழுது தேவி ரொம்பவுமே நன்றின்னு சொல்லிக்கிட்டு சொல்றாரு. அந்த சமயத்துல கோவில் நடை பார்த்தீங்கன்னா தானாகவே திறக்குது. அது திறந்தது மட்டும் இல்லாம அந்த கோவில் நடை பின்பகுதியில் ஒரு பெண்ணோட குரல் கேட்குது. என்ன சொல்லுது அப்படின்னா, உன் குழந்தை என்னோட குழந்தை, அவளுக்கு எந்த விதமான கஷ்டம் வர விட மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. இவரும் திரும்பி பார்க்கறாரு. பார்த்தா ஒரு அழகிய பெண் உருவம் வெள்ளை நிறத்துல தோன்றி இந்த வார்த்தைகளை சொல்லிட்டு மறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா ரமேஷ் ரொம்பவுமே சந்தோஷமா தன்னுடைய ஊருக்கு போறாரு. கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழிச்சு அந்த டாக்டரை போய் சந்திக்கிறாரு. டாக்டர் ரொம்பவுமே ஆச்சரியத்தோட கேட்குறாரு, உங்க குழந்தை கொஞ்சம் கொஞ்சமா கியூர் ஆயிட்டு வரா அப்படின்னு. இதை கேட்ட ரமேஷ் ரொம்பவுமே சந்தோஷப்பட்டு மனசா தேவிக்கு ரொம்பவுமே நன்றின்னு சொல்லிக்கிட்டு எல்லா மாதமுமே தினசரி பூஜை பண்ணுவாராம். இந்த நிகழ்வுல பார்த்தீங்கன்னா நான் தெரிஞ்சுக்கிட்டது, நம்மளோட நம்பிக்கை எப்போதுமே வீண் போகாது. முழுமையா நம்பினோம்னா அது கண்டிப்பா நிறைவேறும் அப்படின்னு தான். இரண்டாவது நிகழ்வு பார்த்தீங்கன்னா சுனிதா அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்மணிக்கு இரண்டாயிரத்தி பதினாலாம் காலகட்டத்துல நடந்தது. இந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா மூன்று வருடம் கல்யாணமாகி மூன்று வருடம் ஆயிட்டும் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவுமே கஷ்டப்படுறாங்க. போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை. அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்க உடம்புல எந்த வித பிரச்சனையுமே இல்லை, ஆனா இதனால உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. இதுலேயுமே கஷ்டங்கள் அவங்களுக்கு ரொம்பவுமே ஜாஸ்தியாக சேர்ந்துருக்கு. எதனால அப்படின்னா, குழந்தை பாக்கியம் இல்லைன்னு அவங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே அவங்க கிட்ட ரொம்பவுமே கடினமா நடந்திருக்காங்க. இதனால ரொம்பவுமே மன கஷ்டம் அடைஞ்ச சுனிதா மனசா அப்படின்னு சொல்லக்கூடிய தேவி கோயிலுக்கு போறாங்க. இவங்களுடைய ஊர் எங்க இருக்குன்னா ஹரியானா. அதனால இந்த கோவிலுமே ஹரியானால தான் லொக்கேட்டட் ஆயிருக்கு. ஸோ அந்த கோயிலுக்கும் ரொம்பவுமே அழுதுட்டு தான் போயிருக்காங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சரியான மழை. இந்த மழையில கோவிலுக்கு போய் எனக்கு இருக்கிற கடைசி நம்பிக்கையை நீங்க மட்டும்தான், நான் வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு ரொம்பவுமே அழுதுகிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த கோவில்ல களைச்சு போன சுனிதா கோவில்ல உட்கார்ந்தபடியே தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க தூங்குறப்போ கனவுல ஒரு வெள்ளை தோற்றமுள்ள ஒரு பெண்மணி பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ என்னுடைய குழந்தை, நான் உன்னை கைவிட மாட்டேன், உனக்கு நல்லதே நடக்கும்னு சொல்றாங்க. அடுத்த நிமிஷமே சுனிதா கண் முழிக்கிறாங்க. முழிச்சதுக்கு அப்புறமா இவங்க முன்னாடி நிறைய மக்கள் கூடி நின்று, நீ தூங்கிட்டு இருந்தப்போ ஒரு வெள்ளை தோற்றம் வந்துட்டு போச்சு, அதை நாங்க உணர்ந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட சுனிதாக்கு ஒரே ஷாக். எதனால அப்படின்னா, என்னுடைய கனவுல வந்த வெள்ளை உருவம் இவங்களுக்கு எப்படி அப்போ உண்மையில தான் நடந்திருக்குன்னு ரொம்பவுமே சந்தோஷமாகறாங்க. இந்த சந்தோஷத்தை அவங்க அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட போய் சொல்றாங்க. இதனால பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலி இருக்கிற அத்தனை பேருமே மனசா தேவியை மனசார கும்பிட்றாங்க. அதுக்கப்புறமா மூன்று மாதங்கள் கழிச்சு டாக்டரை போய் பார்க்குறாங்க. அந்த டைம் டாக்டர் என்ன தெரியுமா சொல்றாங்க, நீங்க கர்ப்பமா இருக்கீங்க அப்படின்னு. இதை கேட்ட சுனிதா ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா மனசா தேவிக்கு கடுமையா பூஜை பண்றாங்க. எல்லா மாதங்களும் தவறாம பூஜை பண்றாங்க. அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. அந்த பெண் குழந்தைக்கு மனஸ்வி அப்படின்னு பேர் சொல்றாங்க. அதில் ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பெண் குழந்தை பிறந்த அதே நாள் தான் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் பெரிய பூஜையும் நடத்தப்படுது. இரண்டு மாதங்கள் கழிச்சு அந்த பெண் குழந்தையோட முகம் எப்படி இருக்குன்னா தேவியோட முகம் மாதிரி அவ்வளோ பிரகாசமா தெரிஞ்சிருக்கு. இந்த நிகழ்வுல நான் தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, நம்மளுடைய நம்பிக்கையும் கஷ்டமும் எல்லாமே கடவுளுக்கு கண்டிப்பா தெரியும். அவங்க எந்த சூழ்நிலையும் நம்மளை விட்டு போகவே மாட்டாங்க. கால தாமதம் ஆகுமே தவிர அது எப்போதுமே நம்மளை விட்டு போகாது அப்படின்னா. இந்த ரெண்டு நிகழ்வுல உங்களுக்கு எந்த நிகழ்வு ரொம்பவுமே பிடிச்சு அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருக்கணும்னு சொல்லுங்க. இதுதான் இந்த Abi voice channel. நான் அபி. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். Thank you.